வணக்கம். இன்றைய செய்திகள். கடலூர் அருகே கடலில் காரை ஓட்டி விஷ பரீட்சையில் இறங்கிய போதை ஆசாமிகளை மீனவர்கள் உயிருடன் மீட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் இருந்து இரண்டு பெண்கள் உள்ளிட்ட ஐந்து பேர் மகேந்திரா சைலோ காரில் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக கடலூர் வந்தனர். காரில் இருந்த மூன்று பேர் மது போதையில் இருந்தனர். கடலூர் முதுநகர் அடுத்த சொத்திக்குப்பம் கடற்கரையில் அதிகாலை மூன்று மணி அளவில் காரில் சென்றனர். அப்போது போதை ஆசாமி ஒருவர் நம்ம car four wheel driving mechanism மணற்பரப்பிலும் ஓடும் என்று கூற போதையில் உடன் இருந்தவர்கள் உடனே கடற்கரை மணற்பரப்பில் காரை ஓட்டிச் சென்றனர். காரில் இருந்த மற்றொரு போதை ஆசாமி இந்த கார் மணற்பரப்பில் மட்டுமின்றி தண்ணீரிலும் செல்லும் என்று கூற சோதனை ஓட்டம் ஓட்டி பார்த்துவிட வேண்டியதுதான் என்ற முடிவுக்கு வந்தவர்கள் சொத்திக்குப்பம் அருகே காரை அருகில் உள்ள கடலில் இறக்கி விஷப்பரீட்சையில் ஈடுபட்டனர். கார் கடலில் சில அடி தூரம் சென்றதும் என்ஜின் ஆஃப் ஆனது. அலையின் வேகத்தில் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டது. அதிகாலை நேரம் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல கடற்கரையில் மீன் வலைகளை தயார் செய்து கொண்டிருந்தனர். அப்போது கார் கடலில் தத்தளிப்பதை பார்த்து அவசரமாக ஓடி வந்து உள்ளே சிக்கியவர்களை மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். அவர்களில் ஒருவருக்கு மயக்கம் ஏற்பட்டது. தொடர்ந்து கடலில் இருந்த காரை டிராக்டரில் கயிறு கட்டி இழுத்து கரை சேர்த்தனர். தகவல் அறிந்த தேவனாம்பட்டினம் போலீசார் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த சம்பவம் குறித்து புகார் ஏதும் வராததால் போதை ஆசாமிகளை போலீசார் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது. மக்களுக்கு துரோகம் செய்யும் திமுக ஆட்சியை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். இண்டி கூட்டணி நாட்டுக்கு நல்லது செய்யும் என்று கூறும் ஸ்டாலின் கேரளாவில் உள்ள கம்யூனிஸ்ட் அரசுடன் பேச்சு நடத்தி ஆனைமலையாறு நல்லாறு அணை கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் விவசாயிகளுக்கு துரோகம் செய்யும் அரசை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அதிமுக ஆட்சியில் குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்து ஆறாயிரம் பொதுப்பணித்துறை இருபத்தி ஆறாயிரம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சொந்தமான குளம் குட்டைகள் தூர்வாரப்பட்டு மழைநீர் சேமிக்கப்பட்டது. மறுபுறம் விவசாயிகளுக்கு வண்டல் மண் இலவசமாக வழங்கப்பட்டு விளைநிலங்களும் வளமாகின. இத்திட்டத்தையும் திமுக அரசு முடக்கியது. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் குளம் குட்டைகள் மற்றும் அமராவதி திருமூர்த்தி அணைகளில் விவசாயிகள் வண்டல் மண் எடுக்க அனுமதிக்கப்படும் என்றும், தமிழகத்தில் மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதமும் வீட்டு வரி சொத்து வரி குடிநீர் கட்டணம் நூறு சதவீதமும் உயர்ந்துள்ளது என்றும், அதிமுக ஆட்சி அமைந்ததும் மூன்று ஆண்டாக மூடப்பட்டுள்ள அமராவதி சர்க்கரை ஆலையை மீண்டும் திறக்கவும் விவசாயிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மும்முறை மின்சாரம் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
தேனியில் வெங்கடாச்சலபதி கோவில் அமைந்துள்ள இடம் அருகில் தர்காவுக்காக இடத்தை ஆக்கிரமிக்க முயற்சி நடக்கிறது என்று ஹிந்து முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. இது குறித்து அதன் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறுகையில், தேனி மாவட்டம் தாமரை குளத்தில் மலை மீது பிரசித்தி பெற்ற வெங்கடாச்சலபதி கோவில் உள்ளது. அதன் அருகில் அரசு புறம்போக்கு நிலத்தில் குடில் அமைத்து தர்காவாக பயன்படுத்தினர். பின்னர் அந்த இடத்தை இஸ்லாமியர்களை புதைக்கும் இடமாக மாற்றியதோடு சமீப காலமாக அங்கு பிறை கொடியை பறக்க விடுவது, கூட்டாக தொழுகை நடத்துவது போன்றவை நடந்துள்ளன. அப்பகுதி மக்கள் நில ஆக்கிரமிப்பு குறித்து புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கோவில் அருகில் அசைவ உணவு சாப்பிடுவது இந்துக்களின் உணர்வை பாதிக்கும் என்பதை கூட அறியாமல் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் அமைதி காக்கிறது. ஊர் மக்கள், இந்து முன்னணி மற்றும் பாஜகவினர் போராட்டம் அறிவித்து மலையேற தயாரான போது போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் கோவில் அருகே நில ஆக்கிரமிப்பு செய்தவர்களை விட்டுவிட்டு இந்துக்களை அடக்க நினைப்பது திமுக அரசின் சிறுபான்மையினர் மீதான பாசத்தை காண்பிக்கிறது. வேணுகோபால் கமிஷன் பரிந்துரைப்படி ஒரு வழிபாட்டு தலம் அருகில் இன்னொரு வழிபாட்டு தலம் அமையக்கூடாது. ஏறத்தாழ அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வெங்கடாச்சலபதி கோவிலின் புனிதத்தை காக்க போராடியவர்களை போலீசார் தாக்கி கைது செய்ததை ஹிந்து முன்னணி கண்டிக்கிறது என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். சென்னை ஜோலார்பேட்டை தடத்தில் மணிக்கு நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்களை இயக்குவதற்கான பணிகள் ஐம்பது சதவீதம் முடிந்துள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் விரைவு ரயில்களின் வேகத்தை படிப்படியாக அதிகரிக்க தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இதற்கான கட்டமைப்பு பணிகள் சென்னை சென்ட்ரல் ஜோலார்பேட்டை தடத்தில் முழுவீச்சில் நடந்து வருகின்றன. பெங்கால் ஃபைல்ஸ் திரைப்படத்தை தமிழக முதல்வர் குடும்பத்துடன் பார்க்க வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். இது குறித்த அவரது அறிக்கையில், கொல்கத்தாவில் முஸ்லீம் லீக் தலைவர் முகமது அலி ஜின்னா தூண்டுதலால் சுதந்திரத்திற்கு முன் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நடந்த தாக்குதல்களில் ஆயிரக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டனர். கொல்கட்டா படுகொலையை மைய கருத்தாக கொண்டு தயாரிக்கப்பட்ட திரைப்படம் பெங்கால் ஃபைல்ஸ். சென்சார் போர்டு தணிக்கை செய்து அனுமதி கொடுத்த போதும் மேற்கு வங்கத்தில் அப்படத்தை திரையிட அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியின் ஆட்சி தடை விதித்துள்ளது. தற்போது மேற்கு வங்கத்தில் பல பகுதிகளில் இந்துக்கள் வாழ முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்துக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. இண்டி கூட்டணி கட்சியினர், குறிப்பாக திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சியினர் இப்படம் திரையிடுவதை விரும்பவில்லை. உண்மை வரலாற்றை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் குடும்பத்துடன் சென்று பார்க்க வேண்டிய திரைப்படம் பெங்கால் ஃபைல்ஸ். விவேக் அக்னிஹோத்ரி இயக்கிய இப்படத்தை தமிழக முதலமைச்சர் குடும்பத்துடன் பார்க்க வேண்டும். தமிழ் திரைப்படத்துறையினரும் இந்த படத்தை பார்த்து தங்கள் கருத்துக்களை கூற வேண்டும் என்றும் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் திமுக வெற்றியின் ரகசியம் என துணை முதலமைச்சர் உதயநிதி உண்மையை சொல்லியிருக்கிறார் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மீது தனக்கு தனிப்பட்ட கோபம் இல்லை என்றும் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு பழனிசாமி என்ற ஒற்றை மனிதருக்கு காவடி தூக்குபவர்களே ஜெயலலிதாவின் ஆன்மா சும்மா விடாது என்றும் முதல்வர் வேட்பாளராக பழனிசாமி இருக்கும் வரை அதிமுக தொண்டர்களுக்கு வெற்றி என்பது எட்டாக்கனிதான், பழனிசாமி தான் திமுகவின் வெற்றியின் ரகசியம் என துணை முதலமைச்சர் உதயநிதி உண்மையை கூறியிருக்கிறார். இதை அதிமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் டி டி வி தினகரன் பேசியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.